அன்பு தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் vijay அவர்கள் சில மாநில நிர்வாகிகளை அறிவிச்சிருக்கார். அந்த நிர்வாகிகள் யாரு, அவங்களோட அறிவிப்புகள் என்ன, அவங்களோட பின்புலம் என்னங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி அந்த கட்சியோட பொதுச் செயலாளர் pussy ananth வந்து ஒரு நிகழ்ச்சியில ஒரு வீடியோ பேசியிருக்காரு. அதை முதல்ல நம்ம பார்த்துருவோம்.
வேண்டும். ஆனால் ஒன்னே ஒன்று நான் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். தலைவர் தளபதி சொல்வதெல்லாம் முதலில் யார் அன்று முதல் இன்று வரை கொடி கட்டி சைக்கிள்ல போய் போஸ்ட் ஓட்டின தொண்டனுக்கு தான் பதவி வழங்க.
நம்ம அந்த வீடியோ பார்த்தோம், சரியா? இப்போ அவங்க அறிவிச்ச சில நிர்வாகிகளை சில பேர் மட்டும் நான் சொல்றேன். ஆதவ் அர்ஜுன், நிர்மல்குமார், ராஜ்மோகன், loyolla mani. நான் இப்ப சொன்ன நபர்கள்ல யாரு சைக்கிள் எடுத்துட்டு போய் போஸ்டர் ஒட்டியிருக்காங்க, யாரு கொடி ஏற்றிருக்காங்க, இல்ல குறைஞ்சபட்சம் நீங்க சொன்ன மாதிரி vijay மக்கள் இயக்கத்துல அவங்களோட உறுப்பினராச்சும் இருந்திருக்காங்களா? இந்த கேள்விகளுக்கு pussy ananth எனக்கு பதில் சொல்ல வேணாம், அவங்களோட தொண்டர்களுக்கு பதில் சொல்லட்டும். புஸ்ஸி ஆனந்துக்கு வேணா இந்த பதில் தெரியாம இருக்கலாம். ஆனா அவங்க எந்தெந்த கட்சிகளுக்கு போஸ்டர் ஒட்டுனாங்க, எந்தெந்த கட்சிக்கு கொடி ஏத்துனாங்க, எந்தெந்த கட்சிகளுக்கு வந்து வேலை பார்த்தாங்கிறத நம்ம பார்ப்போமா? அவங்க அறிவிச்ச லிஸ்ட்ல ஃபர்ஸ்ட் பேரா ஒருத்தர் இருக்கார்ல, அவரே ஃபர்ஸ்ட் பார்ப்போம் யாருன்னு. ஆதவ் அர்ஜுன். இப்ப தமிழக மக்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் மாசமாவே அவர் வந்து நல்லா பிரபலமாவே தெரியும். ஆதவ் அர்ஜுன் வந்து அவர் விசிகேல இருந்தாரு, அதுக்கப்புறம் விசிகேல இருந்து அவங்கள விளக்குனாங்க, அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் அமைதியா இருந்தாரு, இப்ப tvk வந்துட்டார். இந்த அளவுக்கு தான் நமக்கு தெரியும். ஆனா அவரோட பின்புலம் என்னங்கிறத நம்ம கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணுவோமா? ஏன்னா அவர் வந்து சாதாரண ஒரு குடும்பத்திலேருந்து பின்புலத்திலேருந்து வந்தவர் இல்லை. அவரோட மாமனார் லாட்ரி மார்டின், அவர் எப்பேற்பட்ட கோடீஸ்வரர்னு தெரியும். அவர் எத்தனை கோடிகள், அதாவது குறிப்பிட்டு சொல்லணும்னா ஐநூறு கோடி திமுகவோட எலக்ட்ரிக்கல் பாண்டுக்கே கொடுத்திருக்காரு. அப்படிப்பட்ட கோடீஸ்வரர். அதெல்லாம் விட கருணாநிதி அவர்கள் கடைசி காலத்துல எழுதின இளைஞங்கிற படத்தோட தயாரிப்பாளரே அவர் தான். இப்படி திமுக பின்புலம் இருக்கா? இன்னொன்னு அவரே சொல்லியிருக்காரு, விசிகால இருந்து வெளியில வந்த உடனே ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நான் தான் திமுக உதவியே பண்ணேன், நான் தான் வந்து தேர்தலுக்கு வந்து ஹெல்ப் பண்ணி அவங்களை வந்து வெற்றி வாகை சூட வச்சேன் அப்பெல்லாம் சொல்லியிருக்காரு. இப்படி இப்படி திமுகவுக்கு முழுக்க முழுக்க சப்போர்ட்டா இருக்கிற ஆதவ் அர்ஜுன் எப்படி டிவிகேவுக்கு ஹெல்ப் பண்ணுவாரு? இதெல்லாம் எப்படி vijay கவனிக்காம விட்டாரு, இல்ல தெரிஞ்சே அலட்சியமா இருக்காரான்னு தெரியல. இது வந்து அவங்க தொண்டர்கள் தான் பாத்துக்கணும். ஒரு பக்கம் இப்படி ஆதவ் அர்ஜுன் அவங்க மாமனார் தான் இப்படி இருக்காங்கன்னா, அவங்க மாமியார் இன்னொரு கட்சியை சேர்ந்தவங்க, ஐஜேகே சேர்ந்தவங்க, அவங்க மைத்துனர் வந்து பிஜேபி, எந்த கட்சி, மதவாத கட்சின்னு வந்து tvk சொல்றாங்கல்ல, அந்த கட்சியை சேர்ந்தவங்க தான் இவங்க மைத்துனர். இப்படி ஆதவ் அர்ஜுனோட மொத்த குடும்பமே வந்து பிஜேபியில, ஐஜேகேல, திமுகல இருக்கும் பட்சத்துல ஆதவ் அர்ஜுன் என்ன போஸ்டிங்ல போட்டிருக்காங்க? தேர்தல் பிரச்சார மேலாண்மை பொதுச் செயலாளர்லாம் போட்டிருக்காங்க. அவர் என்ன மாதிரி தேர்தலை கண்காணிக்க போறாரு, எப்படி மேலாண்மை பண்ண போறாருங்கிறது விஜய்க்கு தான் வெளிச்சம். சரி, இப்ப ஒரு ஆதவ் அர்ஜுனை பத்தி பேசிட்டோம்ல, இவரே தூக்கி சாப்பிட்ற மாதிரி இன்னொருத்தர் இருக்கார். அவர் யார் தெரியுமா?
நிர்மல்குமார். நிர்மல்குமார்னு சொன்னோடனே எல்லாருமே என்ன நினைச்சிட்டாங்க, இவங்க வந்து இப்போ இப்போ ஒரு நிர்மல்குமார் வந்து தாவேக்கால வந்து சேர்றாரு அப்படின்னு சொன்ன உடனே எல்லாருமே சொன்னது என்னன்னாக்கா, ஃபோட்டோஸ் எல்லாமே ரிலீஸ் ஆனது என்னன்னாக்கா, இவர் வந்து admk இருந்தது, அதுக்கு முன்னாடி பிஜேபியில் இருந்தது மட்டும்தான். ஆனால் டக்ளஸ் இவர் என்ன வேலை பார்த்துருக்காரு தெரியுமா? இவர் இந்த ரெண்டு கட்சிக்கு வரத்துக்கு முன்னாடியே அமமுகல தான் இருந்திருக்காரு. இப்படி திமுக ஒருத்தவங்களை சொல்லுவாங்க அஞ்சு கட்சி அமாவாசை அப்படின்னு, அவரே ஒரு தூக்கி சாப்பிட்றா போல வருங்காலத்துல. இவர் அமமுகல இருந்து பிஜேபி வந்ததுக்கு அப்புறம்
டிடிவிக்கு இந்த ஊருக்கு என்ன சம்பந்தம் இருக்கு?
தஞ்சாவூர் எங்க ஊருக்காரரு.
தினகரன் பத்தி இவர் ஒன்று சொல்லியிருக்காரு, இதை கேளுங்களேன்.
உங்க ஊர்னாலும் தஞ்சாவூர்லயே நிக்கணும்ல. நீ சரியான ஆம்பளை, நாங்க மன்னார்குடியில நாங்க தான் டான்னு அப்படின்னா நீ அங்க நில்லு.
யாரு?
டெபாசிட் வாங்குறது ரொம்ப கஷ்டமா இருக்கும்.
கேட்டீங்களா? அடுத்து பிஜேபியில இருந்து அதிமுக வந்ததுக்கு அப்புறம் அந்த கட்சியோட தலை தமிழக தலைவர் அண்ணாமலையை பத்தி ஒன்று சொல்லியிருக்காரு, அதை கேளுங்களேன்.
சொன்னவங்களை பார்த்துருக்கேன் நான். இது வரைக்கும் வந்து ப்ரௌடு கன்னடிகான்னு சொன்னவங்க போய் தமிழ்நாட்டிலேருந்து போயோ இல்லை வேற மாநிலத்துலேருந்து சொன்ன பார்த்ததில்ல. அந்த அளவுக்கு ஒரு அப்பற்ற ஒரு அழுக்கான மனிதர் இந்த அண்ணாமலை. இதை தூக்கி புறம் தள்ளி விட்டு தம்
கேட்டீங்களா? இப்படி அவரு எந்தெந்த கட்சியெல்லாம் தாவுறாரோ தாவுனதுக்கு அப்புறம் தான் முன்னாடி இருந்த கட்சியை பத்தி அவதூறு பேசுறது, இதுதான் அவரோட வழக்கமா வச்சுக்காரு. இன்னும் கொஞ்ச நாள்ல அதிகபட்சம் இந்த வாரத்திலே வந்து எடப்பாடியாரை பத்தி அவதூறு பரப்புவார். இது ஆப்வியஸா தெரிஞ்ச விஷயம்தான். நம்பி குறைஞ்சபட்ச நம்பிக்கை தன்மை இல்லாம செயல்படுற நிர்மல்குமாரை இவங்க எப்படிதான் வந்து IT wing செயலாளராக போட்டாங்கிறது தெரியல. இவர் ஐடி விங்ல போட்டோன்னு என்ன நினைச்சிட்டாருன்னா, இவர் ஐடி கம்பெனில ஒர்க் பண்றாருன்னு நினைச்சிட்டாப்புல. ஒரு வருஷத்துக்கு ஒரு வாட்டி ஹைக்குக்காக மத்த மத்த கம்பெனிக்கு ஜம்ப் பண்ணுவாங்கல்ல, அது மாதிரி இவர் வந்து ஜம்ப் அடிச்சுட்டே இருக்காரு. கூடிய சீக்கிரம் அடுத்த கம்பெனிக்கு நல்ல ஹைக்கு கிடைச்சோன்னு மாறிடுவாருன்னு நம்புறோம். பார்ப்போம். ஒரு பக்கம் இவர் வந்து எந்த கட்சிக்குமே உண்மையா இல்லை, சரி ஓகே. அதே நேரம் தமிழக வெற்றி கழகத்தோட அடிப்படை கொள்கையா அவர் சொன்ன vijay அவர் என்ன சொல்லியிருக்காரு? மதவாதத்துக்கு எதிராக நாங்கள் போராடுவோம், ஜாதி அரசியல் நான் கையில் எடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா இவர் இப்ப நிர்மல்குமாரை அறிவிச்சிருக்காருல, இந்த நிர்மல்குமார் வந்து ஜாதி ரீதியா, நான் எந்த ஜாதியெல்லாம் சொல்ல போறதில்ல, நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. மதவாதியாகவும் சரி ஜாதிவாதியாகவும் இருக்கிற நிர்மல்குமாரை தவெக தொண்டர்கள் எப்படி ஏத்துப்பாங்க? ஏற்கனவே தாவேக்கால என்ன சொல்லிட்டு இருக்காங்க, ஜாதி ரீதியாக தான் வந்து பதவிகள் போட்டுருக்காங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுல இந்த கொடுமை வேற. இதெல்லாம் பார்க்கும்போது யாருக்கு பார்த்தா எனக்கு பாவமா இருக்குன்னா, அந்த கட்சியோட தொண்டர்கள், அடிப்படை தொண்டர்களை பார்த்தா தான் ரொம்ப பாவமா இருக்கு. என்ன காரணம்னா, இந்த கட்சி உருவாகிறதுக்கு முன்னாடியே vijay மக்கள் இயக்கமா இருக்கும்போதே அவங்க வந்து போஸ்டர் ஓட்டுறாட்டும், த தலைவரை வந்து யாராச்சும் தவறா பேசினாலோ இல்லை அவதூறு பேசினாலோ முதல்ல போய் நின்று சண்டை போடுறதாட்டும், இது மாதிரிலாம் அடிப்படை விஷயங்கள் எல்லாம் பண்ணவங்களை எல்லாரையும் ஒதுக்கிட்டு ஜாதி ரீதியாகவும் பண ரீதியாகவும் பதவிகள் போறது ரொம்ப கொடுமையான விஷயமா இருக்கு. அடுத்ததாக நம்ம பார்க்க போறது யாருன்னா ராஜ்மோகன். அவர் வந்து அவர் வந்து எல்லாராலையும் பிரபலமா பார்க்கறது மோட்டிவேஷன் ஸ்பீக்கர், இல்லைன்னா யூடியூப் அந்த ரீதியாக தான் பாஸ் யூடியூபர், அது மாதிரி தான் நம்ம பார்த்துருக்கோம்.
இதயத்தோடு பேரறிஞர் அண்ணா அவர்கள் உறங்கிக் கொண்டிருக்கிறார். இறந்த பிறகு அவர் பொற்பாதங்களில் என்னையும் சேர்த்து விடுங்கள் என்று கேட்பதற்கு உலகத்திலேயே உரிமை கொண்ட ஒரே தலைவர் டாக்டர் கலைஞர் கருணாநிதி அவர்கள். அது அவங்க தரப்புல கேட்காமலே அந்த இடத்தில் அவருக்கான இடத்தை கொடுத்திருக்க வேண்டும். அதுதான் கண்ணியம், அதுதான் மரியாதை. எனது கவலையெல்லாம் கலைஞர் அவர்கள் இறந்து போனது குறித்து அல்ல. உலகத்தில் பிறந்த எல்லோரும் ஒரு நாள் இறந்து போவோமானால் இறந்து போன கலைஞரோடு சேர்த்து தமிழ்நாட்டில் கொஞ்சமாய் மிச்சமிருந்த, தமிழ்நாட்டு அரசியலில் கொஞ்சமாய் மிச்சமிருந்த கண்ணியமும் மரியாதையும் சேர்ந்து இறந்து போய்விட்டதே, அதை நினைத்து தான் கவலைப்படுகிறேன்.
இப்படி திமுகவுக்கும் குறிப்பா ஸ்டாலின் அவர்களுக்கும் சாதகமா பேசுற ஒருத்தர் வந்து தமிழக வெற்றி கழகத்தோட கொள்கை பரப்பு செயலாளராக செயல்படுவாருன்னு தெரியல, என்ன கொள்கைகளை மக்களுக்கு கொண்டு போவாருன்னு தெரியல. அடுத்து பார்க்க போற ஆள் வந்து இவர் பேரை சொன்னாலே வந்து மத்தவங்க அந்த மேல மூணு பேர் சொன்னோம்ல அவங்க போஸ்டிங் கூட தேவலாம்டா அப்படின்னு சொல்ற அளவுக்கு தவெக தொண்டர்கள் நினைக்கிறாங்க. யாருன்னா அந்த கழகத்தோட கழக கொள்கை பரப்பு இணை செயலாளர் loyolla mani என்கின்ற மணிகண்டன். இவர் யாருன்னு மக்களுக்கு தெரிய வாய்ப்பு இல்லை. அவர் அவர் எப்படிப்பட்டவர், அவர் கொள்கையெல்லாம், அதாவது தமிழக வெற்றி கழகத்தோட கொள்கையெல்லாம் எப்படி பரப்புவாருன்னு கொஞ்சம் பார்ப்போமா?
சில வரிகளை சொல்லுவாரு. இங்கிலீஷ் பீஸ் வேணாண்டி, இந்தி திணிப்பு வேணாண்டி, கரகாட்டம் ஆடிக்கிட்டு தமிழில் பாடேண்டி.
ம்.
இந்தி திணிப்பு அதுல வருதுல.
ஓ!
தீப்பந்தம் எடுத்து தீண்டாமை கொளுத்து, இதுதான் என் கருத்து.
சரி.
தீண்டாமையை வந்து அவர் ஒழிக்கணும்னு நினைக்கிறாரு.
ம், ம், ம்.
அவரை பத்தி நான் எதுவும் சொல்றதுக்கு இல்லை. இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் விஜயை பற்றி நான் கவலைப்படுறதை விட அந்த தொண்டர்கள் நினைச்சாதான் ரொம்ப பாவமா இருக்கு. இப்படி புதுசா கட்சியில சேர்றவங்களுக்கு நேரடியா மாநில பதவி கொடுக்கறது வந்து ஒரு பிரச்சனையா இருந்தாலுமே இதை விட அடுத்த பெரிய பிரச்சனை ஒண்ணு காத்திருக்கு. என்னன்னாக்கா இவங்க எல்லாருமே இப்ப நிர்மல் குமாரா இருக்கட்டும், இல்ல ஆதவ் அர்ஜுனா இருக்கட்டும், இவங்க எல்லாமே வெறும் பதவியை வாங்கி வச்சுட்டு சும்மா இருக்க போறது இல்லை. அடுத்து இவங்க எல்லாமே அவங்களோட நகர்வுகள் எதை நோக்கி இருக்கும்னா எலெக்ஷனை நோக்கி இருக்கும். எடுத்துக்காட்டுக்கு இப்ப நிர்மல்குமார் வந்து அவர் உசிலம்பட்டியை சேர்ந்தவர். உசிலம்பட்டி சட்டமன்றத்துல அடுத்து அவர் என்ன போட்டி போடுறதுக்கு தான் எதிர்பார்ப்பாப்புல. அப்ப அந்த கட்சியில ஏற்கனவே இருக்கிற மாவட்ட செயலாளர் இருக்கட்டும், இல்ல அங்க வந்து பெரும்பான்மையா இருக்கிறவங்க, இல்ல அந்த கட்சியில ஏற்கனவே முன்னிலிருந்து இருக்கிறவங்க எல்லாருமே என்ன நினைப்பாங்க, நமக்கு சீட்டு கிடைக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கவங்க எல்லாருமே ஏமாந்து தான் போவாங்க. ஸோ இதெல்லாம் தான் பிரச்சனைன்னு நம்ம சொல்றோம். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும்போது pussy ananth அவர் என்ன பண்ணிட்டு இருக்காருன்னா, pussy ananth வந்து அடிப்படை தொண்டர்களை எப்படி ட்ரீட் பண்ணுவாருங்கிறத நம்ம பல வீடியோஸ்ல பார்த்துருக்கோம், நிகழ்வுகளில் பார்த்துருக்கோம். அப்படி அடிப்படை தொண்டர்களை வா போ அப்படின்னு ஒருமையில பேசுகிற pussy ananth வந்து நிர்மல்குமாரையும் ஆதவ் அர்ஜுனையும் வந்து ரோட்டுக்கு போய் கார் எட்ஜில் போய் நின்று வரவேற்றார். அப்படி என்ன தேவை இருக்கு? அப்படி என்ன தேவை இருக்குங்க? ஆ இதெல்லாம் வந்து தவெகவோட தொண்டர்களை தான் கேட்கணும். இப்படி வந்து vijay அவர்கள் அந்த அறிக்கையெல்லாம் வெளியிட்டதுல இன்னொரு முக்கியமான விஷயம் பார்க்க வேண்டியது என்னன்னாக்கா, இந்த நிர்வாகிகள் பட்டியலை வெளியிட்டதுக்கு அப்புறம் அதே லிஸ்ட்ல வந்து ஒரு குறிப்பிட்ட வாசகங்கள்லாம் எழுதியிருக்காரு. அது என்னன்னு பார்ப்போம். மேற்கண்ட பொறுப்புகளில் நியமிக்கப்பட்டவர்கள் அனைவரும் எனது உத்தரவு மற்றும் ஆலோசனைக்கிணங்க கழக பொதுச் செயலாளர் என் ஆனந்தின் வழிகாட்டுதலின்படி கழக பணிகளை மேற்கொள்வார்கள். இது ஒரு முக்கியமான. அடுத்து மேலும் ஆதவ் அர்ஜுனா என்னுடைய அரசியல் வியூக வகுப்பாளர் ஜான் ஆரோக்கியசாமியுடன் இணைந்து அவரது அரசியல் வியூகங்களை பின்பற்றி தேர்தல் பிரச்சாரங்களை வடிவமைத்து தேர்தல் மே மேலாண்மை பணிகளை மேற்கொள்வார் என்று தவெக தலைவர் vijay தெரிவித்துள்ளார். இந்த ரெண்டு லைனை நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். முதல் லைன்ல ரொம்ப கிளியரா சொல்லிட்டாங்க, நான் போட்டுக்க லிஸ்ட் எல்லாமே டம்மி தான், pussy ananth என்ன சொல்றாரோ அதை கேட்டு வேலை பாருங்க அப்படின்ட்டாரு, ரொம்ப சிம்பிளா. அடுத்து இந்த ஜான் ஆரோக்கியசாமி அப்படின்னு ஒரு பேர் சொன்னார்ல, அவர் யாருன்னு கேட்டீங்கன்னா ரீசெண்டா அவரோட ஆடியோ ஒன்று லீக் ஆச்சு. அதாவது pussy ananth வந்து விஜயை ஓவர்டேக் பண்ண பாக்குறாப்ல, அவரை அமுக்கி வைக்க பாக்குறாப்ல, இது சரியான பாதையில போகல அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தவர் இந்த ஜான் ஆரோக்கியசாமி. ஸோ இதுலேருந்து ஒரு விஷயம் மட்டும் நமக்கு நல்லா தெரியுது. தாவேக்கால புசி ஆனந்தோட ஆதிக்கம் எந்த அளவு இருக்குங்கிறது தான் நமக்கு தெரிய வருது. அந்த ஆதிக்கத்தை நிர்மல்குமாரும் ஆதவ் அர்ஜுனும் ஏத்துப்பாங்களாங்கிறது கேள்விக்குறிதான். அப்படி அவங்க புசி ஆனந்தை ஏத்துக்காத பட்சத்துல புதிய பதவி நியமனம் வருங்கிறது தான் யதார்த்தம். பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
குட்டுப்பட்டு குட்டுப்பட்ட கூட்டம் குனிந்த கதை போதும்.